ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த ஜென்மத்தில் உன்னுடைய துணை உனக்கு மட்டும்தான் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்லது ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. உன்னுடைய இல்லத்தில் விரைவில் ஓர் அற்புதம் நிகழப் போகின்றது. நீ நினைத்து கூட இது நடக்காதா என்று தோன்றிய விஷயங்களை என் அருள் சக்தியால் முறியடித்து உன் கண் முன் நிகழ்வாக நான் மாற்றித்தரப் போகின்றேன். உன் மனதில் இருந்த சந்தேகங்களையும் தடைகளையும் மாயைகளையும் உடைத்து உனக்காக நிர்ணயிக்கப்பட்ட நன்மையை நான் தர போகின்றேன். அதனால் இனி கவலைப்படாதே தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். இப்பொழுது இருக்கும் நிலையை வைத்து நீ எடை போட்டு விடாதே. நிலைமையை மாற்ற ஒரு நொடி போதும். அந்த நிலைமையை உனக்காக நான் மாற்றித் தருவேன். நான் தரப்போகும் இந்த அற்புதம் உன் வாழ்க்கையை நல்ல முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லும் தங்கமே. இது நாள் வரை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீ செல்வ செழிப்போடு வாழ்வாய். என்னாலும் உன்னை காத்து உன்னுடைய தேவைகளை நான் நிறைவேற்றுவேன். உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் ஒன்று உன்னை நெருங்கி வருகின்றது தங்கமே. நீ ஏங்கியதும் நீ விரும்பியதும் உன் நல் வாழ்வுக்கு தேவையானதும் அனைத்தும் ஒன்றாக உன் முன் நிற்கும் தருணம் வரை உள்ளது. அதனை பெறும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் பூரணம் அடையும். எந்த தயக்கமும் எந்த சந்தேகமும் கொள்ளாதே தங்கமே. என் அருள் உன்னோடு இருக்கின்றது. ஒவ்வொரு நொடியும் உன்னை அந்த நன்மையின் பாதைக்கு அழைத்து செல்கின்றது. அதனை அனுபவிக்க உன் உள்ளத்தை சுத்தமாகவும் மனதை வலிமையாகவும் வைத்திரு. உன் காலம் வந்துவிட்டது தங்கமே. இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் ஆரம்பிக்க உள்ளது. நீ நினைத்தது அனைத்தும் நடந்திடும் காலம் வந்துவிட்டது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியே உன்னை வரவேற்கும்.
தடைகள் உன்னை விட்டு விலகும். நம்பிக்கை உன்னுள் பெருகும். உன் அப்பன் முருகன் உனக்கு அருள்வாக்கு தருகின்றான். இனி உன்னுடைய வாழ்க்கையில் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைந்து இருக்கும். உன்னுடைய உயிரான துணை உன்னை தேடி வருவார். இனி நாம் சேர்ந்து வாழலாம் என்று உன்னிடம் கூறப் போகின்றார். நல்லது மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.